இதுதாங்க இந்த பத்து நூல்கள்லையுமே நீண்ட அடிகளை கொண்ட மிகப்பெரிய நூலாக கருதப்படுது. ஏன்னா இதுல எழுநூத்தி எண்பத்தி இரண்டு அடிகள் கொண்டதா இருக்கு. அடுத்தது நெடுநல்வாடை. இந்த நெடுநல்வாடையில பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள் இருக்கு. அதே போல அடுத்ததா பட்டினப்பாலை. இந்த பட்டினப்பாலையில பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஒரு அடிகள் இருக்குங்க. ஆக நூற்றி மூன்று அடிகள் கொண்ட முல்லைப்பாட்டு மிகச் சிறியதாகவும், அடுத்ததா எழுநூத்தி எண்பத்தி இரண்டு அடிகள் கொண்ட மதுரை காஞ்சி மிகப்பெரிய நூலாகவும் இந்த பத்து பாட்டு நூல்கள்ல விளங்குது. மொத்தம் இந்த பத்து பாட்டு நூல்கள்லையும் இருக்கக்கூடிய மொத்த அடிகள் அப்படின்னு பார்த்தா மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு அடிகள் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா அனைத்து பாடல்களுமே அனைத்து நூல்களுமே ஆசிரியப்பாவால தான் இயற்றப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சியிலையும் பட்டி